ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் மரணித்துவிட்டால் அந்த மனிதனுடைய உடம்பில் இருந்து அவனுடைய உயிர்கள் பறித்தெடுக்கப்படுகிறது எலும்புகளிலிருந்தும் இருந்தும் எடுக்கப்படும் அந்த வேகத்திலே அந்த உடம்பு போய்விடுகிறது எந்த ஒரு மையத்தின் அந்த காட்சியை தாங்க மாட்டார்கள் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் உடனே என்ன செய்கிறார்கள் வீட்டில் உள்ளவர்கள் வருகிறார்கள் அடிக்கழுவ வேண்டும் குளிப்பாட்ட வேண்டும் வருகிறார்கள் அந்த மையத்தை உடுத்திருந்த சட்டையை சாரத்தை உடுப்புகளை கலட்டுகிறார்கள் கலட்ட தொடங்கும் பொழுது அந்த மையத்தில் ஒரு சத்தம் வைக்கிறது ஐயோகள் ராசில் என்னை குளிப்பாட்டுபவனே என்னை குளிப்பாட்ட வந்திருப்பவனே இப்பெல்லாம் என்னுடைய உடம்பிலே உயிர் கலட்டப்பட்டு உடம்புகள் புண்ணா போயிருக்கிறது என்னுடைய உடம்பெருந்து சட்டைகளை கலத்தும் நீ என்னை மெதுவாக நடந்து கொள் தாறு கலட்டி விடாதே என்னை அந்த பக்கம் பக்கம் இந்த போட்டு என்று ஒவ்வொரு மையத்தும் கெஞ்சுகிறது இந்த நேரத்தில் அதிகமாக அந்த மையத்துக்கு கவலைப்படுகிறது என்று நபி சொல்லுகி வல்ல சொன்னார் ஒவ்வொருத்தரும் கேட்கிறோம் ஒவ்வொருத்தரும் மௌத்தாக இருக்கிறோம் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சக்கர்த்த வர இருக்கிறது ஒவ்வொருத்தரையும் குளிப்பாற்றதற்காக குடும்பத்தார்கள் வருவார்கள் நம்முடைய சட்டைகளையும் கலட்டுவார்கள் அந்த நேரத்தில் தான் அதை உணர முடியவே தவிர எவ்வளவு சொன்னாலும் வைக்க அல்லா உடைய நிலடியார்களே மையத்தின் இந்த நேரத்தில் படக்கூடிய கவலை இந்த வேதனை அது போடக்கூடிய சத்தம் ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறது சத்தம் போட்டு கேட்கிறது தாழ்மையா புன்னடம்பு இதை தாக்கி விடாதே மென்மையாக மிருதுவாக பூ போ என்னுடைய உடம்பை நடத்து என்னால தாங்க முடியாது என்று அவனுடைய குளிப்பாட்டு ஓரத்தில் கெஞ்சி கேட்டுக் கொள்கிறது இந்த சத்தத்தை மனிதனையும் ஜிங்களையும் தவிர உள்ள உலகத்திலே உள்ள அத்தனை உயிருள்ள பத்துக்களும் கேட்கிறது என்று நபி சொல்லாஹ் அவர்கள் சொன்னார் அல்லாஹுடைய நிலவியார்கள் அத குளிப்பாட்டுவதற்காக சத்தைய கலட்டினதோட தண்ணீரை கொண்டு வந்து வைக்கிறான் மனிதன் குளிப்பாட்ட இப்பொழுது இன்னொரு தடவு சத்தத்தை என்ன மையத்து இருக்கிறது மையத்து மையத்து இருக்கிறது வேற யாரையும் யோசிக்க கூடாது நம்ம ஒருத்தரை என்ன யோசிக்கும் நான் நான் அது நான் மரணிக்கும் பொழுது நான் இப்படி சத்தம் விடுவேனே இப்படி ஒரு நிலைமை எனக்கு உருவாகுமே என்று நினைச்சா இன்னும் லேசாக இருக்கு அல்லாஹுடைய அந்த மையத்து ரெண்டாவது கத்துகிறது குளிப்பாட்டு ஒருவனே நீ தண்ணீரை கொண்டு வந்து வைத்திருக்கிறாய் என்னுடைய உடம்பு புல்லுடம்பு நீ கொண்டு வந்து வைத்திருக்கும் இந்த தண்ணீர் என்னுடைய உடம்பு தாங்காதே அந்த தண்ணினு சுடுகிறதே கொஞ்சம் ஆற்றிக்கொள் ஐஸ் தண்ணியை போட்டு ஊத்தினாலே என்ற உடம்பு தாங்காதே நல்ல சுடு போட்டு என்ன குளி பார்த்தாலே என்ற உடம்பு தாங்காது இல்லாமல் கடும் குளிரும் இல்லாமல் நடுப்பட்ட சாதாரண தண்ணீரை என்னுடைய உடம்பிலே மெதுவாக ஊத்து என்னுடைய உடம்பை கண்ண இறுக்கமாக தேய்த்து விடாதே உயிரோடைக்கும்பொழுது என்ற உடம்பை தேக்குற மாதிரி நான் மௌத்த ஆகிட்டேன் என் அப்படி தேக்காது இது கத்துகிறது அந்த சத்தம் ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் தவிர எல்லா படைப்பினங்களுக்கும் கேட்கும் நம்ம வீட்டில் ஒரு பூனை அந்த பூனைக்கும் கேட்கும் அல்லாஹுடைய நல்லது எல்லா மிருகங்களும் கேட்கிறது எல்லா உயிரினங்களும் கேட்கிறது பிறகு இந்த மனிதனை குளிப்பாட்டி விட்டு கசனிட தொடங்கும் பொழுது இந்த மையத்தை சொல்லுகிறது கசனிடுவதற்காக என்னை கொஞ்சம் தூக்குவீர்கள் கவனமாக என்னை தூக்குங்கள் என்னை கண்டவாறு என்னை புலங்காதீர்கள் கண்டவாறு என்னை பழட்டாதீர்கள் ஏற்கனவே வருத்தத்துல நொந்து போயிருக்கிறேன் என்னை கவனமாக மிருதுவாக கண்ணியமாக நடத்துங்கள் என்று கெஞ்சி கெஞ்சி கேட்டுக் கொள்கிறார் அதனாலதான் குளிப்பாற்று நேரமும் குடும்பத்தில் உள்ளவங்க அந்த இடத்துல இருக்கணும் குடும்பத்தில் உள்ளவங்க மையத்துடைய வேலைகளை செய்யணும் ரொம்ப கண்ணியமாக நடந்து கொள்வாங்க புரத்தி மனுஷனுக்கு இதெல்லாம் விளங்காது அவருடைய வேலையை முடிக்க அவர் அவசரமா செயல்படுவார் அது மையத்துக்கு வருத்தமாகவும் அமையலாம் அல்லாஹுடைய நல்லடியார்களே கஃனிடும் பொழுது அந்த கஃபனை செய்து முடிக்கும் பொழுது சொல்லுகிறது என்னுடைய கவலை மூடும் பொழுது முதலாவது முகத்து பக்கத்தை கட்டிடாதீங்க முதலாவது என்னுடைய கால்களை மூடிவிடுங்கள் இரண்டாவது இடுப்பை மூடுங்கள் கடைசியா மூடுங்க கடைசியா முகத்தை மூடுங்க பார்க்கணும் இதுக்கு பிறகு உங்களை பார்க்க முடியாது இனிமேல் நான் இந்த முகங்களை பார்க்க உலகத்துக்கு மீண்டும் வர மாட்டேன் கடைசியாக என்னுடைய வீட்டில் நான் அல்லாஹுவை சந்திப்பதற்காக செல்லுகிறேன் கபருக்கு செல்லுகிறேன் என்ற முகத்தை கடைசி அம்மூடுங்க கொஞ்சம் என் பிள்ளைகளை பார்க்கணும் வந்திருக்கிற சொந்தக்காரர்களை பார்க்கணும் என்று அந்த மையத்தில் ரொம்ப பணிவாக சத்தம் விட்டு அங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுக் கொள்வதாக நபி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த உலகம் சிரிசி இதுல இந்த இன்பங்கள் சிரிசி இதை கண்டு நாங்க ஏமாந்து தீக்கிறோம் ஒரு பெரிய வாழ்க்கைகளுக்கு பின்னாலைக்கு மௌத்துக்கு பின்னாலைக்கு ஒரு நீண்ட ஆதீஸ்

இக்கலம இந்த நேரத்தில் அவர்களுடைய कब्रிலே அவர்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ன நடக்கிறது சிந்தித்து பாருங்கள் சகோதரர்கள் என்ன நடக்கிறது சொர்க்கத்தில் இருக்கிறார்களா நரகப் புதூரிலே இருக்கிறார்களா அவர்களுடைய நன்மையின் காரணமாக कब्रலிருந்து உயர்த்தப்பட்டு சொர்க்கத்துக்கு சென்று விட்டார்களா அல்லது அவர்களுடைய பாவத்தின் காரணமாக அந்த இருட்டறையிலே நொறுக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய தண்டைக்கு உட்பட்டு விட்டார்களா யாருக்கு தெரியும் இதே நிலைதான் நமக்கும் வர ஆகவே உலகத்துல எங்க போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் மௌத்த மறந்து மட்டும் வாழக்கூடாது மௌத்த அடிக்கடி நினைக்கிறது அமல் செய்வதற்கு லேசி தொழுவதற்கு லேசி ஜிக்கிர செய்வதற்கு லேசி மௌத்தை நினைக்கிறவன் அமல் லேசி ஜிக்கிர லேசி குருவான லேசி குடும்பத்தை தீனுடைய அடிப்படையிலே இஸ்லாமிய அடிப்படையிலே வழி நடத்துறது லேசி வியாபாரம் செய்யறது லேசி ஹராலாக நடந்து கொள்றது லேசி ஹராத்திலிருந்து தவிர்ந்து கொள்றது லேசி மௌத்தை முன்வைத்து வாழும் பொழுது ஆகவே எல்லாரும் அடையவருக்கும் அந்த மரணத்தை அல்லா நம் அத்தனை பேருக்கும் சாந்தியானதாக ஈடேற்றம் மிக்கதாக ஆக்கி அருள்வானாக யா அல்லா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக நன்மைக்கு வழிகாட்டுவாயாக பாவத்திலிருந்து நம்மை பாதுகாப்பாயாக நாம் எல்லாரையும் காத்துக் கொண்டிருக்கும் அந்த மௌத்தை யா அல்லாஹ் அந்த மௌத்திரிய சக்கராத்திரி நமக்கு லேசம் எடுத்துவாயாக சக்கராத்திரிய வருத்தத்தை கொண்டு நம்மை சோதித்து விடா யா அல்லா நம்முடைய உடம்புகள் தாழ்ந்தாது யா அல்லா உன்னுடைய அருள் தேவை யா அல்லா உன்னுடைய கிருமை நமக்கு தேவைப்படுகிறது யா அல்லா நமக்கு நேரான வழியை காட்டுவாயாக உனக்கு விருப்பமான வாழ்க்கையை நசுபாக்குவாயாது நபிகளாரின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து எடுக்க தோல்வி செய்திடுவாயார் பாவம் செய்பவர்களை பாவத்திலிருந்து பாதுகாத்துடுவாயார் நன்மைகளை விட்டு பூரமாக வாழ்பவர்களை நன்மைகளின் பக்கம் நெருக்கி வைப்பாயாக உலகத்திலே சுவர்க்கத்துக்காக உழைக்க தோல்வி செய்திடுவாய் உலகத்துக்காக உழைக்கிறோம் யாழ்வா உலகத்தை கோடி கோடியாக சேர்த்து வைத்திருக்கிறோம் யாழ்வா ஆகரத்தை மறந்திருக்கும் நமக்கு நம்முடைய சிந்தனைகளை தூண்டி விடுவாயாக கபுரை மௌத்தை மசரை சுவக்கத்தை நரகத்தை நம்முடைய முன்னால் வைத்து அதற்காக உழைக்கக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் நாம் அத்தனை பேரையும் அருள்வாயாக ஆமீன் ஆமீன்